முதுகு தண்டுவட பாதிப்பில் வந்து இளம் வயதினர்லேருந்து முதியோர்கள் வரைக்குமே அதிகமாக பாதிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சரியான உணவு பழக்க வழக்கங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அந்த தண்டுவடத்தில் வந்து ஒவ்வொரு டிஸ்க் வந்து பாதிக்கும் போது அதுக்கான முழுமையான ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணிக்காமல் திரும்ப திரும்ப அவங்களோட ஒர்க்கோ இல்லை வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதுனால மேற்கொண்டு அந்த தண்டுவடம் ஒரு டிஸ்க்லேருந்து இன்னொரு டிஸ்க்குக்கு வந்து பிரச்சனையோட வீரியம் அதிகமாயிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட முதுகில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூவபிள் ஜாயின்ட்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா கழுத்தும் நம்மளோட இடுப்பும் மட்டும்தான். இந்த ரெண்டு ஏரியாவும் தான் அதிகமான ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிற விஷயமா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், லாங் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு டிஸ்க் பல்ஜிங் அப்படின்ற ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். பொதுவாகவே வந்து நம்ம ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் சாப்பிடும்போது நம்மளோட உடல் உறுப்புகள் வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படும். மேக்ஸிமம் ஜங்க் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் அந்த பழைய காலத்து உணவு முறைக்கு தயவு செஞ்சு எல்லாருமே திரும்புங்க. என்னென்னா மொத்தமான ரைஸு சாப்பிடுங்க, பாலிஸ்டர் ரைஸை சாப்பிடாதீங்க. கோதுமைக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம், மற்ற தானிய வகைகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அண்ட் உளுந்து களி, உளுந்து கஞ்சி ரொம்ப பெஸ்ட்டான உணவு நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தில். அதை வந்து ஒரு காஃபி டீக்கு பதிலாக சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஹெல்த் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஸோ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோம், நம்மளோட ஜென்ரேஷன்ஸ்க்கும் அதை வந்து நம்ம கொண்டுட்டு போவோம். Okay, thank you.